சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசியினருக்கும் அவர்களுடைய கிரக சஞ்சாரத்தை ஒட்டி மாத பலன், அதாவது ஆகஸ்ட் 2024 மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை சற்று காண்போம். அதன் அடிப்படையில் வருகிற ஆகஸ்ட் 2024 மீன ராசியினருக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் என்பதை முதலில் பார்ப்போம். குடும்பத்தினர் குழந்தைகளுக்கான கல்விக்கு, வேலைக்கு பண வரவுகள் லாபகரமாகவும் அவர்கள் எண்ணங்கள் ஈடேறும் வகையில் நீங்கள் அவர்களுக்கான செலவுகளை செய்து மகிழ்வீர்கள். வயோதிக மூத்தோருக்கு மருத்துவ ஆலோசனைக்கு உதவி செய்யக்கூடும். குடும்ப சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். அதற்கான அடிப்படை வேலைகளை துவங்கி அதற்காக ஆடை ஆபரணங்கள், அணிகலன் சேர்க்கை என அதற்கு முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். இளைய சகோதர வர்க்கத்தினர் குடும்ப நிகழ்வுகளுக்கும் உங்களுடைய ஆசாபாச வேலைகளுக்கு தோள் கொடுப்பர். மேலும் இதனால் நல்ல ஒத்துழைப்புகள் கிடைத்து உங்களுடைய வேலைகளை திறம்பட முன்னின்று நடத்தி காட்டுவர். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். பிறகு நீங்கள் உங்கள் செயல்களில் திட்டமிட்டு ஞாபக மறதி இல்லாமல் செய்து முடிக்க வேண்டிய தருணமாக தெரிகிறது. இரவு நேர பிரயாணம், வண்டி வாகன பராமரிப்பு இவற்றிலெல்லாம் சற்று ஜாக்கிரதையாக இருக்கவும். பேச்சில் நிதானமும் உண்மையும் பிரதிபலிக்கட்டும். வீண் விவாதங்களை தவிர்த்து உருப்படியாக விஷயங்களை பேசி அதை புரிதலுடன் செய்து காட்டுங்கள். பூர்வீக சொத்து வியாபார ஸ்தலங்களில் இருந்தும் விவசாய நிலங்களிலிருந்தும் உற்பத்தி தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் நகை ஆபரணங்கள் செய்பவர்களாக இருக்கும் பட்சத்திலும் உங்களுக்கு நல்ல லாபங்களும் சித்திக்கும். அதை நல்ல முதலீடுகளாக மாற்றக்கூடிய தருணமாக இது தெரிகிறது. எனவே உற்பத்தி, வேலை, வியாபாரம் இவற்றில் விரிவாக்கமும் புதிய வகை எண்ணங்களும் தோன்றி அதன் அடிப்படையில் நீங்கள் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வியாபார எல்லையை பெருக்கியும் வியாபாரஸ்தர்கள் கவனம், நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய வகையில் லாப நோக்கத்துடன் வியாபாரங்கள் செய்தும் புதிய முதலீடுகளுக்கு நல்ல ஸ்திரமான ஒரு செயல் கட்டமாக இது தெரிகிறது.
பிறகு உங்களுக்கு குழந்தைகளின் சுப செலவுகள், ஆதரவுகள், அவர்களுடைய படிப்பு, மேற்படிப்பு, தெய்வ குலதெய்வ தெய்வ கடாட்சம் இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து புதிய வேலை, பதவி இவற்றிற்கெல்லாம் அடித்தளம் அமைத்து நீங்கள் பிரயாணப்படுவீர்கள். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு சிறப்பான ஒரு உன்னத நிலையை அடையக்கூடிய வகையிலும் குலதெய்வ வழிபாடு, தெய்வ ஆசி அனுகூலம், உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் ஆலோசனை வழங்குபவர்களாக இருக்கும் குடும்ப உறுப்பினர்களிடையே அவர்களுடைய சொல்லிற்கு செவிசாய்த்து அவர்களுடைய அறிவுரை ஆலோசனைகளை ஏற்று நடக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், கௌரவம் அந்தஸ்து கிட்டி சமூகத்தில் வலம் வரக்கூடும். சிலர் குடும்பத்தில் காதல் வயப்பட்டிருப்பவர்கள் கையும் களவுமாக மாட்டி புதிய சர்ச்சைக்குள்ளாகக்கூடும். அதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதம், வழக்குகள் தோன்றி மறையும். மனைவி, மூத்த பெண்கள் இவர்களுடைய கருத்துக்கு செவி சாய்க்கவும், அவர்கள் சொல்லும் சொல்லிற்கு அவர்கள் என்ன செயலுக்கு அவர்கள் பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் ஒரு புரிதலுடன் புரிந்து கொண்டு நல்ல நேர காலம் வரும் பொழுது அதற்கு விடையளிக்கவும் அல்லது அதற்கான தீர்வு வழங்கவும். வீண் விவாதம் தவிர்த்து இணக்கமாக செயல்பாடுகளில் உங்களுடைய திறமையை காட்டவும். மாத பின்பகுதியில் அரசு வகை வரி இனங்கள் தண்டனைகளுக்குள்ளாகாமல் செலுத்தி நல்ல ஒரு மன அமைதி கிட்டும் படி உங்களுடைய அரசு கடமைகள், அரசு அரசியல் சார்ந்த வகை ஆதரவு, அவர்களுடைய நீங்கள் அவர்களிடம் எதிர்பார்க்கும் வரவு செலவுகள் ஆகியவற்றை மாத பின்பகுதியில் எதிர்பாருங்கள். தீர்க்கமான முடிவுகளுக்கு நல்ல தீர்வுகள் கிட்டக்கூடும். மூத்த உடன்பிறப்புகள் அவர்களுடன் இணக்கமாகவும், 4 சக்கர வாகனத்தை பராமரிப்பு இவற்றையெல்லாம் நல்லபடியாக பராமரித்து வைத்துக் கொள்ளுங்கள். சிலருக்கு விபத்து சங்கடங்கள் தோன்றி மறையலாம். இரவு நேர பிரயாணம், நண்பர்களுடன் உல்லாசம் என்பவற்றில் எல்லாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கவும். மாமன், பெண் இனத்தினர், பெண் வர்க்கத்தினர் அவர்களால் பேச்சுக்களுக்கு நீங்கள் சில சங்கடங்களை அனுபவிக்க நேரிடலாம் அல்லது கருத்து வேற்றுமையினால் மன சங்கடங்கள் தோன்றி மறையக்கூடும். வழக்குகள் தேக்க நிலை மேலும் நீடிக்கும். பழைய பதுக்கல் பணம், அதாவது நீங்கள் சேமித்து வைத்திருந்த பணம் இப்பொழுது வெளிக்கொணர வேண்டிய தருணமாக இது தெரிகிறது. புதிய முதலீடுகள், குழந்தைகளுக்கான கல்வி, குழந்தைகளுக்கான சுப செலவு என்று பல வகையிலும் நீங்கள் சேமித்து வைத்திருந்த, பதுக்கி வைத்திருந்த பணங்கள் இப்பொழுது வெளிக்கொணர்ந்து குடும்ப உறவினர்கள், குடும்ப விசேஷங்களுக்காகவும் அதை மகிழ்ச்சியுடன் செலவு செய்து காலம் கழிப்பீர்கள். நன்றி, வணக்கம்.